Hi viewers, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் இது. அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு அதில் வரமல்லி, மிளகு, ஜீரகம், வெந்தயம், அரிசி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ரொம்ப கரிஞ்சிடாமல் பார்த்துங்க. ரொம்ப கரிஞ்சிடுச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும் குழம்புல. அதனால் மீடியமாக நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து வெந்தயம், கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணும். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துங்க, இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. தக்காளி நல்லா குழைய வதங்கி வரணும். நல்லா குழஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த நம்ம மசாலாலாம் சேர்க்குறப்போ ஒன்றோடு ஒன்று பிரியாமல் பைண்டிங் ஆகும். அதனால தான் இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட ஊற்றிக்கலாம். ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் சைடில் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதித்து சுண்ட வச்சு இறக்க ரொம்ப சூப்பரான வத்த குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.